ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு 1000 கைத்தட்டு கொடுத்த மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது நீங்கள் எல்லாரும் சொன்னது. அந்த புத்துணர்ச்சியோட இன்றைக்கி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கருப்பு கவுனி கஞ்சி எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றி. சொல்லுவாங்க, மருத்துவனுக்கு கொடுப்பதை விட வணிகனுக்கு கொடுன்னு சொல்லி. அப்படி வணிகர்களாகிய நம்மளோட விவசாயிகிட்ட இருந்து இயற்கை முறைப்படி தயாரித்த கருப்பு கவுனி அரிசியை தான் இப்போ நான் உங்களுக்கு கஞ்சி ஃபார்மேட்டில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் செஞ்சு காட்ட போகிறேன். கருப்பு கவுனி அரிசியை மிதமான சூட்டில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அந்த ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு அதையும் மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா அந்த ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா லைட்டாக பொரிஞ்சு வர மாதிரி வரும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம், மிளகு, ட்ரை கார்லிக் இருந்தால் அதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. என்கிட்ட இப்போதைக்கு வந்து கொள்ளு இல்லை, அதனால நான் அதை வறுக்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொள்ளையும் வறுத்து மொத்தமாக சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. அரைச்ச உடனே அந்த பாக்ஸில் போட்டு மூடி வைக்காமல் அதை கொஞ்சம் நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சு அதுக்கப்புறம் ஏர் டைட்டர் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் ஐக்கனை தட்டிட்டு போங்க.